நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தலைமை ஆசிரியர் தேவை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேவை, நிரந்தர பணியிடம். ஸோ இதை பற்றி செய்தித்தாளில் விளம்பர பதிவு வெளியாகியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் தலைமை ஆசிரியர் தேவை, நிரந்தர பணியிடம், பொது பிரிவு. எமது ராமநாதபுரம் நாடார் கமிட்டி துவக்கப்பள்ளியில் நிரந்தர பணியிடத்தில் பணிபுரிய தலைமை ஆசிரியர் தேவைப்படுகிறது. தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 20 ஜனவரி 2025. கல்வித் தகுதி டிடிஎட் தேர்ச்சி, டெட் தாள் 1 தேர்ச்சி மற்றும் 5 ஆண்டுகள் அனுபவம். ஸோ இந்த 3 தகுதிகள் இருந்தால் மட்டுமே நாம் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: செயலர், நாடார் கமிட்டி துவக்கப்பள்ளி, ராமநாதபுரம், சிவகிரி தாலுகா, தென்காசி மாவட்டம். தொலைபேசி எண் 04636241332. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் தேவை, நிரந்தர பணியிடம், பொதுப்பிரிவு. எமது ராமநாதபுரம் நாடார் கமிட்டி மேல்நிலைப்பள்ளியில் நிரந்தர பணியிடத்தில் பணிபுரிய அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் தேவைப்படுகிறது. தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 20 ஜனவரி 2025. கல்வி தகுதி பிஎஸ்சி பிஎட், கல்வி தகுதி 2, டெட் தாள் 2 தேர்ச்சி. ஸோ இந்த கல்வித் தகுதி இருந்தால் மட்டுமே நாம் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: செயலர், நாடார் கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, ராமநாதபுரம், சிவகிரி தாலுகா, தென்காசி மாவட்டம். தொலைபேசி எண் 04636241332. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பயோடேட்டாவை தயார் செய்து மேற்சொன்ன முகவரிக்கு 20 ஜனவரி 2025க்குள் விண்ணப்பிக்கவும். தலைமை ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 5 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அதே போன்று டெட் பேப்பர் ஒன்றில் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது இருந்தால் மட்டும்தான் நாம் தலைமை ஆசிரியர் பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதை பொறுத்தவரை பொது பிரிவு தான். ஸோ யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இந்த கல்வி தகுதி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிஎஸ்சி பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று டெட் தாள் 2இல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2 தகுதிகள் இருந்தால் மட்டுமே நாம் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதனால் இந்த தகுதிகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பணியிடத்திற்கு உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 20 ஜனவரி 2025. ஸோ இந்த பணியிடத்திற்கான அரசு ஆணை எண் மற்றும் அது பெறப்பட்ட நாள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக மேற்சொன்ன முகவரிக்கு உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.